மிதுன ராசிக்கான பலன்கள். ராசிபதி புதன் நீசமா மீன ராசியில் இருக்கிறார். 10ஆம் தேதி வரைக்கும் மீன ராசியில் புதன் இருப்பார். எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் 10ஆம் தேதி பிறகு முடிவெடுங்கள். உங்கள் ராசி அதிபதி நன்றாக இல்லை, ஆனால் நீங்கள் எடுக்கிற முடிவு தவறாகவே இருக்கும். எதை பற்றி முடிவு எடுக்கிறதுனால 10ஆம் தேதி பிறகு முடிவெடுங்கள். புதன் மேஷ ராசிக்கு சென்று விடுவார் 10ஆம் தேதி. ராசி அதிபதி 11 இருக்கிறது சிறப்பு. கூட சுக்கிரனும் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு யோகாதியான சுக்கிரனோட புதன் இருப்பார் 10ஆம் தேதி பிறகு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் தேதி பிறகு யோகமாக இருக்கும். சூரியன் 14ஆம் தேதி வரைக்கும் உச்சமாக மேஷ ராசியில் இருப்பார். உங்கள் இளைய சகோதரரால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கும். இளைய சகோதரர் மூலம் சாதகமான பலன்கள் கிடைக்கும். 14ஆம் தேதி பிறகு சூரியன் ரிஷபராசிக்கு வந்து விடுவார். 3ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு சென்று விடுவார். இளைய சகோதரால் விரயம் ஏற்படும். உங்களுக்கு சிறு தூர பிரயாணம் ஏற்படும். இந்த பிரயாணங்களால் அனுகூலம் உண்டு. இந்த சூரியனோடு குரு இருக்கிறார் 12ஆம் இடத்தில். பிரயாணங்கள் மூலம் உங்களுக்கு வருமானம் வரும். சிறு தூர பிரயாணம் மூலம் சாதகமான பலன்கள் நடக்கும். குரு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடத்துக்கு கேது இருக்கிறார். உங்கள் தாயார் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். வேலை இல்லாத மிதுனராசிகள் வேலை கிடைக்கும். கடன் தேவைப்படுறதுக்கு கடன் கிடைக்கும்.
ஏழாவது குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு விரயத்தையே ஏற்படுத்தும். நிறைய விரய செலவுகள் ஏற்படும். அது சுப செலவுகளாகவும் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது திருமணம் ஆகலாம். அதன் மூலம் சுப செலவு ஏற்படலாம். இந்த வருடம் குரு பயிற்சி, குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால விரயஸ்தானத்தில் இருக்கிற உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம். சனி 9ஆம் இடத்தில் இருக்கிறார். சனி 3ஆம் பறவையை சுக்கிரன் பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும். தந்தையால் அனுகூலம் உண்டு. தந்தையின் மூலம் வருமானம் வரும். சொத்து சேர்க்கை ஏற்படும். 10ஆம் இடத்தில் செவ்வாய் ராகு இருக்கிறார்கள். நீங்கள் ஒரு தொழில் பண்ணி கொண்டு வந்தால் தொழில் கவனம் தேவை. 6ஆம் அதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்தில் சென்று விட்டார். ஆனால் நீங்கள் கடனை வாங்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். கடனை வாங்காமல் இருப்பது சிறப்பு. செவ்வாய் ராகு சேர்க்கை சரியில்லை. வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உங்கள் சக தொழிலாளர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இல்லையே தேவையில்லாத வீண் சண்டைகள் எல்லாம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு சுமாரான பலன்களே நடக்கும்.